அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது விஷ்ணுமாயா வழிபாடு ஆபத்தானதா, நமக்கு தீங்கு விளைவிக்குமா, இல்லை நன்மைகள் நிறையா செய்யுமா அப்படிங்கிற கொஸ்டின் நிறையா அவர் செஞ்சு கேட்டுட்ருக்காங்க. இப்போ ஒருத்தர் கூட கமெண்டில் போட்டிருந்தார், விஷ்ணுமாயா நான் பல வருஷமாக வழிபட்டுட்ருக்கேன், எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, அது காரணம் என்ன, விஷ்ணுமாயா வழிபாடு எடுத்துக்கலாமா இல்லை விட்டுடலாமா, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலவங்க வந்து விஷ்ணுமாயா வழிபாடு வச்சுருக்கேன், என்னால் தொழிலால் மேம்படுத்த முடியல, அப்படி இப்படி நீ அடுத்தால விஷ்ணுமாயா வழிபாடு வச்சுருக்கேன், அதனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, நிறைய பண வரவுகள் இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய அவர் வந்து இந்த மாதிரி கமெண்ட் கேட்டுட்ருக்காங்க. அப்போ என்ன காரணம்னு சொன்னால், விஷ்ணுமாயாங்கிறது எப்படிப்பட்டதுன்னு பார்த்தா, விஷ்ணுமாயா வந்து ஒரு குழந்தை. அந்த குழந்தையை நம்ம எப்படி கைப்பிடிச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிற விவரங்கள் தெரியாமல், அதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமல் நிறைய விஷயங்களை நம்ம கையில் எடுக்கக்கூடாது. நீங்கள் எங்கேயா ஒரு இடத்துல ஒருத்தர் கொடுக்குறாருங்கிறதுக்காக போய் விஷ்ணுமாயாவோட சிலைகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து வழிபாட்டில் வந்து வச்சுருக்கீங்க. வச்ச பிறகு அதனுடைய முறைகள் என்ன, அதனுடைய வழிகாட்டுதல் என்ன, எதனால் விஷ்ணுமாயா வரல அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்கணும். என்றைக்குமே ஒரு சிலையை தரும்போதோ ஒரு தெய்வத்தை தரும்போதோ அவங்க வந்து குழந்தை வடிவத்தில் ஒரு ஒன்றை வந்து ஒரு ஆவாகனப்படுத்தி தர்றாங்கன்னு சொன்னால் அவங்க முதல்ல வந்து குழந்தை வடிவமாக தான் இருப்பாங்க. அப்போ குழந்தை வடிவத்தில் இருக்கும்போது அதனுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும், எவ்வளோ பலகீனமாக இருக்கும் அந்த தெய்வத்துடைய தன்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, குழந்தை வடிவில் இருக்கும்போது நம்ம என்ன கொடுப்போம், அதுக்கு அவல் பொரி கடலை, ஒரு டம்ளர் தண்ணி, இது எல்லாமே வச்சு படைப்போம் நம்ம. அப்படி படைச்சிக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய சக்தி எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த அவல் பொரி கடலைக்கு தகுந்தவாறு சக்தி இருக்கும். அதே போல் விஷ்ணுமாயாவை வந்து நம்ம ரொம்ப அன்பாக ஒரு குழந்தையை கைப்பிடிச்சு கொண்டு போனது போலவே தான் நீங்கள் அந்த தெய்வத்தை கைப்பிடிச்சு கொண்டு போகணுமே தவிர, நீங்கள் எனக்கு மட்டும் பணம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்தை முன்னிறுத்தணும். முதல்ல பணம் வந்துட்டா தெய்வத்துக்கு என்ன வாங்கணும், அன்னைக்கு அதுக்கு இந்த மிட்டாயெல்லாம் வாங்கி வைக்கலாம், தேன் மிட்டாய் வாங்கி வைக்கலாம், அந்த மாதிரி கடலை வைக்கலாம், இந்த மாதிரி படையெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற அதுக்கு மேலே ஒரு அன்பு பாசம் இருக்கணும். அதாவது ஒரு குழந்தை, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன வாங்கிட்டு போவீங்க அதே மாதிரி ஒரு அன்பு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து உங்கள் தெய்வத்தை தான் பார்க்கணுமே தவிர ஏன் வயிறு மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பூஜைகள் பண்ணக்கூடாது. அதாவது சாமி தானே, நீங்கள் என்றைக்குமே தெய்வத்தை வந்து வேலைக்காரனாக பாவிக்கும் போது அந்த தெய்வம் வந்து உங்களுக்காக வேலை செய்யாது. ஏன்னா விஷ்ணுமாயா வச்சுட்டு கெட்ட தொழில்களோ மற்றவங்களுக்காக அஷ்டகர்மங்கள் பண்ணுறதோ அப்படிலாம் பண்ண முடியாது. முதல்ல வந்து விஷ்ணுமாயாவை ஒரு இடத்துல நிலைநிறுத்த முடியாது. நிலைநிறுத்த முடியாதுன்னா வந்து ஒவ்வொருத்தரும் நான் விஷ்ணுமாயா கோயில் வச்சுருக்கேன், விஷ்ணுமாயா கோயில் வச்சுருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. எங்கேயுமே விஷ்ணுமாயா கோயிலை நிலைநிறுத்த முடியாது. நிலையாக நிற்கன்னு சொன்னால் அதுக்கு யாருன்னு சொன்னால் பரசனி கடவு முத்தப்பன்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்டு, தெரியும் இல்லையா? அவர் சிவனுடைய அம்சம், அதாவது சாபர ரூபம்னு சொல்லுவாங்க. வேடன் வடிவில் அவங்க ஆதிவாசிகளை நல்லா பிடிக்கும் அந்த முத்தப்பனுக்கு. அவர்கிட்ட 4442 சாத்தன்மார்கள் உண்டு.
அதில் இவர் வந்து சிவனோட அம்சம். ஆனால் இது வந்து விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா வந்து விஷ்ணுமாயா ஒரு இடத்துல நிலைநிறுத்தன்னு சொன்னால் இந்த பரசனி கடவு முத்தப்பன் சொன்னால் மட்டும்தான், எப்பா இந்த இடத்துல உள்ள மக்களுக்கெல்லாம் நீ வந்து அருள் பாலிக்கணும், இருந்து உட்கார்ந்து அருள் பாலிக்கணும்னு சொல்லி ஒரு இடத்த நிலைநிறுத்தினா மட்டும்தான் அதில் விஷ்ணுமாயா இருப்பார். அதுவும் நிலையாக ஒரு சிலை வடிவிலேயே இருக்க முடியாது, ஒரு விக்கிரகத்து வடிவில் இருப்பார். அதுவும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி சுற்றி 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 அவர் ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டார். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த விக்கிரகத்தை எடுத்து அப்படியே சுற்றி காட்டி அப்படியே இது பண்ணணும். அந்த மாதிரி தேர் ஊர்வலங்கள்லாம் பண்ணி எடுத்து அந்த மாதிரி கொண்டு வைக்கணும். ஒரு இடத்துல என்றைக்குமே நிற்க மாட்டார். ஏன்னு சொன்னால் விஷ்ணுமாயா ஒரு குழந்தை வடிவிலேருந்து ஒரு குறிப்பிட்ட வடிவம் வந்த பிறகு விளையாட்டுறது ஃபுல்லாக விளையாட்டு புத்தி. எப்படின்னு சொன்னால் அங்கே எருமை மாடுகள் கூட்டம்லாம் இருந்தால் அவருக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். மாடுகள் கூட்டம், நிறைய காடுகள் இருக்கணும், அந்த இடத்துல மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கணும், அந்த இடத்துலலாம் விளையாடுறது, துள்ளி குதித்து விளையாடுறது, ஊஞ்சலில் விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டுக்கள் வந்து அவருக்கு பிடிக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு விளையாடக்கூடிய பிள்ளையை நீங்கள் நான் கூப்பிட்டு நிலைநிறுத்தி நான் வந்து அதை வச்சு அஷ்டகர்மம் பண்ண போகிறேன், நான் அதுக்கு அது பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ஆனால் குழந்தை குழந்தைக்குள்ள வேலை தான் செய்யுமான்னு சொன்னால் இல்லை. குழந்தை உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய வேலைகள், எப்பேற்பட்ட கூட்டத்தையும் கலைக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய அவ்வளவு வல்லமை வாய்ந்தது. எந்த மந்திரவாதியாலும் இவரை பிடிச்சி கட்ட முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் விஷ்ணுமாயா. அந்த விஷ்ணுமாயாவை எப்படி நம்ம வழிபடணும்னு சொன்னால், அதாவது நீங்கள் செஞ்ச தப்பு என்ன விஷயம் எதுவாக இருக்கும், உங்களுக்கு பாதிப்பு இருக்குது, எனக்கு பணம் வரல, எனக்கு வந்து விஷ்ணுமாயா வழிபாட்டால் எனக்கு நல்லதே நடக்கலை, கெட்டது நடந்துட்டு இருக்கு, அப்போ என்ன காரணம்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் விஷ்ணுமாயா வழிபாடு எடுத்திருக்கீங்க. ஒரு ஆசைகளுக்காக எடுத்திருக்கலாம், இல்லை ஏதாவது அஷ்டகர்மங்கள் பண்ணணும், மற்றவங்களுக்கு அது பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக எடுத்திருந்தால் அவர் துணை போக மாட்டார். முதல்ல விஷ்ணுமாயாவை வந்து ஆசைகளோடு எடுக்கக்கூடாது. நான் அவரை வச்சு இதை பண்ணுவேன், இதை வச்சு இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், அவருக்கு கோழி கொடுப்பேன், இது கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து விஷ்ணுமாயா ஒரு நாளும் வேலை செய்ய மாட்டார், விளையாடிக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் விஷ்ணுமாயாவுக்கு கீழே எல்லாரும் சொல்லுவாங்க 390 குட்டினி. ஆனால் வந்து அவரே விஷ்ணுமாயா வந்து சொன்னது வந்து 410 சாத்தன்மார்கள் அவருக்கு கீழே இருப்பாங்க. அதில் கருங்குட்டி சாத்தன் உண்டு, அதுக்கு கீழே ஏகப்பட்ட ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு வகையான சாத்தன்மார்கள் உண்டு. அந்த சாத்தன்மார்களை தான் இப்போ இந்த தீ சம்மந்தப்பட்ட வேலை தீக்குட்டின்னு ஒருத்தர் உண்டு, நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீர்க்குட்டின்னு ஒன்று உண்டு, பறக்குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டின்னு ஏகப்பட்ட சாத்தன்மார்கள் உண்டு. அப்போ ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு சாத்தன்மார்கள் இருக்காங்க. அவங்க தான் போவாங்களே தவிர நீங்கள் வைக்கக்கூடிய படையல் கூட அது சொல்லும். விஷ்ணுமாயா சொல்கிறது, நீ தரக்கூடிய அந்த படையலுக்கு ஆசைப்பட்டு தான் நான் வர்றேன்னு நினைக்கிறியோ அப்படி சொல்லுவார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உன் அன்பை பொறுத்து நான் வந்து நிற்கிறேன். அப்போ அன்பை பொறுத்து நிற்கும்போது நீங்கள் ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அதாவது நீங்கள் விஷ்ணுமாயா வழிபாடு பண்ணுறீங்கன்னு சொன்னால், ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு சொன்னால் அவர் கடையில் போய் இருந்துட்டு கஷ்டமாக இருக்கும். அவர் அந்த கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்தாலே போதும், அந்த கடை அடுத்த நாளையிலிருந்து நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். அப்படி மற்றவங்களுடைய, அதாவது நம்ம குணம் வந்து நல்லா இருந்துன்னு சொன்னால் அவர் அந்த அளவுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா வந்து சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சுக்கிரனால் பணத்தட்டுப்பாடு வருதுன்னு சொன்னால் அந்த சுக்கிர தோஷத்தை தீர்க்கக்கூடியவர் யார் தான்? விஷ்ணுமாயா. சுக்கிரனுடைய அம்சமே விஷ்ணுமாயா தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து அவர் தரக்கூடியவர், என்றைக்கும் தரக்கூடிய. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், நீங்கள் வழிபாடு பண்ணும்போது விஷ்ணுமாயாவை மட்டும்தான் வச்சுருக்கீங்களா? விஷ்ணுமாயா தனியாக, அதாவது சின்ன குழந்தையா இருக்கிறாருன்னு நினச்சிக்கிங்களா? ஒரு சின்ன குழந்தையே ஏதோ ஒரு வகையில் இருக்கிறாரு. அந்த வடிவத்தில் இருந்தால் கூட அவரை வந்து தைரியமாக செயல்படுறேன்னு சொன்னால் அவங்களுக்கு மேலே உள்ள காளியோ நீலியோ பகவதியோ யாராவது ஒரு ஆள் மேலே இருக்கணும். அம்மையை மேலே வச்சுட்டு அம்மையோட பார்வையில் தான் விஷ்ணுமாயாவோட சிலை வைக்கணும். தனியாக விஷ்ணுமாயான்னு வச்சு வழிபடக்கூடாது. அம்மை இருக்கிறதால தான் விஷ்ணுமாயா, அம்மை என் கூட இருக்கிறா, நான் வந்து இப்போ சிறப்பாக செயல்பட முடியும், நான் இப்போ எதையும் செஞ்சுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற தைரியத்தில் வந்து இது பண்ணுவாங்க. விஷ்ணுமாயா வழிபடுறவங்க வந்து எப்போவுமே வாய் வந்து செவந்திருக்கும். அங்கெல்லாம் வெத்தலை போடுவாங்க, ஃபுல்லாக வெத்தலை போட்டு வாயை ஃபுல்லாக சிகப்பாக வச்சுருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் சிகப்பான ஆகாரங்கள் சாப்பிடணும். சிகப்பான ஆகாரங்கள் இப்போ உள்ள நபர்கள்லாம் ஸ்ட்ரிங்கு குடிப்பாங்க. சிகப்பு இருக்கு இல்லையா, வாய் வந்து சிகப்பாக இருக்கிறது, எல்லாம் சிகப்பு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் இருக்கு இல்லையா, அதில் சிகப்பு போட்டோன்னு சொன்னால் வாயெல்லாம் சிகந்து போயிருக்கும். அப்போ விஷ்ணுமாயா, அப்போ நம்ம சொல்லும்போது அம்மையே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வாய் சிகப்பாக இருக்கக்கூடிய அந்த வாயை வச்சு வார்த்தைகள் சொல்லும்போது அம்மையே சொல்லிட்டா நான் போய் இந்த வேலையை செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கு கட்டுப்பட்டது, சோட்டானிக்கிற பகவதிக்கு கட்டுப்பட்டது தான் விஷ்ணுமாயா. நீங்கள் பகவதி எந்த பகவதியாக இருந்தாலும் சரிதான், கேரளாவில் உள்ள எந்த பகுதியாக இருந்தாலும் எல்லாம் அம்மையோட வடிவம் தான், ஒரே அம்சங்கள் தான். அதனால அந்த அம்மைக்கும் கீழே தான் அந்த விஷ்ணுமாயாவோட விஷயத்தை வைக்கணும். தனியாக அதுவால் செயல்பட முடியாது. விஷ்ணுமாயாவால் தனிமையிலே செயல்பட முடியாது. செயல்பட முடியாதுன்னு சொன்னால் அம்மைக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு பணம் தரணுன்னா கூட, இப்போ உங்களுக்கு பணம் தர்றதுக்கு விஷ்ணுமாயாவுக்கு ஆசை தான், உங்களுக்கு நிறைய செல்வங்கள் தரணுங்கிறது ஆசை தான். ஆனால் அந்த பணம் இவனுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுங்கிற கேள்வியை வந்து அம்மா கிட்ட கேட்டுட்டு தான் கொடுப்பார். யார் அம்மா வந்து நியாயம் நீதி தர்மத்தின்படி இவனுடைய விதி எப்படி இருக்குது, இவனுக்கு இப்போ பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கா, இல்லை பணம் தந்த அந்த பணம் வந்து சரியாக இருக்குமா, இல்லை தவறான வழியில் வந்த பணமாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து இந்த பணம் நீ கொடுத்தா அவன் ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லிடும். அப்போ ஜெயிலுக்கு போகக்கூடிய அந்த பணம் எதற்கு அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து உங்களை வந்து பாதுகாப்பதற்காகத்தான் அந்த பணம் வந்து தராமல் வச்சுருக்கோம். அப்போ அதுக்கு நீங்கள் உங்களை நான் தன்னைத்தானே நான் எப்படி மேம்படணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் விஷ்ணுமாயா கிட்ட கேட்டால் அதனோட அதுக்கான விஷயத்தில் எல்லாமே என்ன பண்ணுவார், வழிகாட்டுவார். இப்படி விஷ்ணுமாயாவோட விஷயங்களை சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவர் தரலைன்னு சொல்லக்கூடாது. அதே போல் விஷ்ணுமாயாவுடைய வழிபாட்டில் நீங்கள் வைக்கக்கூடிய படையல் அவல் பொறி கடலை, உங்களுடைய பிரச்சனைகள் இருக்கும். அதாவது விஷ்ணுமாயாவோட வழிபாடு பண்ணிட்டு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு சுற்றியுள்ள பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வைக்கக்கூடிய படையல் வந்து காணாது. அவல் பொறி கடலையால் அந்த சாத்தன்மாருக்கு கொடுக்க முடியாது. ஆப்போசிட்டில் வச்சிருக்கவன் என்ன பண்ணுவான், உங்களை வந்து தடை பண்ணுறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்காகவோ அவன் நிறைய பலிகள் கொடுத்து எடுத்து ஒரு தெய்வத்தை அனுப்புவான். தெய்வத்தையும் ஒரு ஆன்மாவை அனுப்புகிறான்னு வச்சுங்களா. அப்போ அந்த தெய்வத்திற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் அது என்ன கேட்குதோ அதை கொடுத்து அனுப்பி விட்டால் தான் திரும்பி போகும். இல்லைன்னா அந்த பிரச்சனைகள் கடைசி வரைக்கும் நம்மகிட்டயே தான் முட்டி மோதிக்கிட்டு இருக்கும். நீங்கள் எந்த ஒரு படையலையுமே வைக்காமல் நீங்கள் சாத்தன்மார்கள் கொடுக்க, விஷ்ணுமாயா என்றைக்குமே அந்த நான்வெஜ்லாம் எடுக்க மாட்டார். ஆனால் நான்வெஜ் எதுக்கு வைக்கிறேன்னு சொன்னால் கூடி உள்ள சாத்தன்மார்கள் இருக்காங்க இல்லையா, சாத்தன்மார்கள்லாம் பக்கத்தில் மரங்கள்லாம் இருந்தால் அந்த மரத்தில் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாத்தன்மார்கள் இருப்பாங்க. அந்த சாத்தன்மார்களுக்கு கொஞ்சம் போல் கொடுத்தாதான் எப்போ அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாணி கொடுத்தா அந்த சாத்தன்மார்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையை அதுக்கு கொஞ்சம் கொடுத்து அந்த ஏவலுக்கு கொஞ்சம் கொடுத்து போ, இனிமேல் இங்கே வராத, அந்த பக்கம் வரக்கூடாது, நாங்களாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத அப்படி சரி பண்ணிட்டு வருவாங்க. அதனால் வைக்கக்கூடிய படையலில் விதி இருக்குது. படையல்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் தடைகள் நீங்கன்னு சொன்னால் ஒரு டம்ளர் அந்த கோட்ரு மது வைப்பாங்க, கல் வைக்கலாம், மது வைக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் மது வைக்கிறது, கல் வைக்கிறது, சாராயம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கலாம். வச்சா அதை அவரு குடிக்க மாட்டார், அவங்கக்கிட்ட உள்ள சாத்தன்மார்களுக்கு அதுதான் உணவு, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அதே போல் ஏவல் பில்லி சூன்யங்களால் உங்களை சுற்றி ஏவல்கள் இருக்குன்னு சொன்னால், தடைகள் இருக்குது, திருஷ்டி கோளாறுகள் இருக்குன்னு சொன்னால் அதுக்கும் இந்த இதை வச்சு தான் இவங்க சரி பண்ணுவாங்க. இந்த சாத்தன்கள் வந்து இதை வச்சு சரி பண்ணுவாங்க அந்த மாதிரி. அதே போல் இறைச்சி வைப்பாங்க, சுட்டு வைப்பாங்க. அதெல்லாம் சுட்டு வச்சேன்னு சொன்னால் அதை அந்த மாதிரி தான் சாத்தன்மார்களுக்கு தான் அந்த விஷ்ணுமாயா வந்து பகிர்ந்தளிப்பார். அப்படி தான் அந்த பிரச்சனைகள் சரியாகுமே தவிர இதனால் இந்த குறைபாடும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படையல் வைக்கக்கூடிய குறைபாடு. அதே போல் என்ன ஒன்று முக்கியமானது வந்து நீங்கள் வழிபாடு வந்து எந்த சமயத்தில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மதியம் 12 மணி, இரவு 12 மணி உச்ச நேரம்னு சொல்லுவாங்க. மதியம் 12 மணி உச்ச வேளை, இரவு 12 மணி உச்ச வேளை. இந்த சமயத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், படையல் வைக்கிறது, சாமி கும்பிடுறது அந்த சமயத்தில் தான் பண்ணணும். அப்போ அந்த உச்ச நேரத்தில் தான் அவர் வந்து நிற்பார் அப்படிங்கிறத ஒரே சமயமாக இருக்கணும். ஏன்னா அவருக்காக அந்த நேரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒதுக்கணும். நீங்கள் அவருக்காக ஒதுக்கலை, இல்லை அவர் தானே எப்பவும் வச்சுக்கிடலாம் அப்படி சொல்லிக்கிட்டு நீங்கள் இது பண்ணால் அந்த வழிபாடு வந்து தப்பான வழிபாடு. கரெக்டான சமயத்தில், இந்த சமயத்தில் தான் வைப்பேன்னு சொன்னால் அந்த சமயத்தில் தான் வைக்கணும். 1-2 நாட்கள் விட்டு போனால் கூட அவர்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம், ஐயா என்னால் தர முடியாது, நான் வந்து வெளியூர் போகிறேன், வெளியூர் போயிட்டு வந்த உடனே நான் உங்களுக்கு தந்துடுறேன். அப்போ அதுக்கேற்றவாறு அதை மாறிக்கிடும். அதனால் உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்தவாறு அந்த நேரத்தை வந்து சரியாக தெய்வத்திற்காக நீங்கள் வந்து அர்ப்பணிக்கணும். தெய்வத்திற்காக இந்த நேரத்தை அர்ப்பணிக்காமல் இருந்தால் என்னாகும், அது வந்து என்ன செய்யும், அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிருக்கான், நம்ம எதுக்கு அவனுக்கு உதவணும் அப்படிங்கிற விதத்தில் உங்களை விட்டு ஒதுங்க ஆரம்பிக்கும். ஆசைகள் கொண்டு அந்த விஷ்ணுமாயாவை அடக்குன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அடக்கிட மாட்டீங்க.
ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கணும், விஷ்ணுமாயாவை வச்சு நான் அதை வச்சிருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அஷ்டகர்மங்கள் எல்லாமே பண்ணி எடுத்து நான் நிறைய பணம் சம்பாதிச்சிருவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடி வந்தால், தவறான எண்ணத்தோடி அடுத்தவன் நலத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடியோ எந்த தப்பான எண்ணத்தோடி வந்தாலும் விஷ்ணுமாயா உங்ககிட்ட நிற்காது, வேலை செய்யாது. அதனால் உங்களுடைய எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். எண்ணங்களை சரி செஞ்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை முறைகளை சரி பண்ணணும். 12 மணினா 12 மணிக்கு தான் வைக்கணும். என்னென்ன வைக்கணும், அதுக்கு பூ அது இது நீ வச்சு எடுத்து படைச்சு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரே நாள்லேயே அந்த விஷ்ணுமாயா வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். உங்களுக்கு உடம்புல இறங்குறது தெரியும், சாத்தன்மார்கள் உடம்புல இறங்குறது, வந்து நிற்கிறது தெரியும், எல்லா விஷயத்துலேயும் மாற்றங்கள் தெரியும். வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வரும். அதாவது ஒரு வருஷமாக பண்ண முடியாத விஷயத்தை கூட 3 நாளில் சரி பண்ணிட்டு போயிடுவார். இதுதான் அந்த விஷ்ணுமாயாவோட வழிபாடு. அதனால் வந்து விஷ்ணுமாயா வழிபாடு இருக்கும்போது ஆசைகள் இருக்கக்கூடாது, பூஜைக்கான நேரம் சரியாக இருக்கணும், படையலுடைய தன்மையை மாற்றணும். அதாவது பிரச்சனைகளுக்கு தகுந்தவாறு படையல் அதிகப்படுத்தணும். அது இப்போ சிக்கன் இது பண்ணி சிக்கன் வந்து பொரிச்சு வைப்பாங்க. அதுக்கு பிறகு சில நேரம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் என்ன பண்ணணும், பொரி இருக்கு இல்லையா, பொரியில் ஆட்டுரத்தத்தை கலந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் படையல்களுடைய முறைகள் மாறும். அதே போல் குவார்ட்டர் தினமும் வைக்கிறது அது அப்படியே வத்தி போயிடும். அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி வைக்கணும். அதுக்கு தேவையான ஒரு சின்ன குழந்தையாக இருக்கும்போது அதோட உணவுகள் மாறும். முதல்ல வரும்போது தான் சாத்தன் வந்து சின்ன குழந்தையாக வருவார். அதுக்கு பிறகு இன்னொரு வடிவில் வருவார். அதுக்கு பிறகு பெரிய வடிவில் வந்து சோட்டானிக்கர பகவதி உருவமாகவே வந்து நிற்பார் சாத்தன். உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு காட்சிகள் தருவார். உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில், ரொம்ப முக்கியமான நேரத்தில் வந்து உங்கள் காதில் வந்து பேசுவார். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள்லாம் நடக்கும் விஷ்ணுமாயா வழிபாடில். விஷ்ணுமாயா வழிபாடு என்றைக்குமே நன்மையை தான் தருமே தவிர தீமைகள் எதுவும் தராது. நம்ம வந்து அவரை கைப்பிடிச்ச, இப்போ நீ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்களோ, நிறைய மக்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய மல்டிமீடியா, அவங்க கூட ஏதாவது ஒரு வகையில் விஷ்ணுமாயா கிட்ட ஒரு சில வழிபாடுகள் வச்சு அது மூலமாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து தப்பிச்சிருக்கிறது. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது விஷ்ணுமாயாவோட விஷயம். அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சு நடந்துக்கணும். ஆசையோடு வந்தால் விஷ்ணுமாயா வரமாட்டார் அதுங்கிறது உண்மை. ஏன்னா நம்ம அனுபவத்தில் பார்த்துட்ருக்கோம். ஆசையோடி வர்றவனுக்கு விஷ்ணுமாயா இது பண்ண மாட்டார். உன் பிரச்சனைகள் இருக்கா, பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிற, என் குடும்பத்தை காப்பாற்று, என்னையை காப்பாற்று, என் பிரச்சனைகளை காப்பாற்று, உங்கள் சுயநலத்துக்காக வாங்க, விஷ்ணுமாயா வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும், எங்கே தூக்கி வைக்கணுமோ தூக்கி வச்சுருவார். ஆனால் ஆசையோடையோ பண ஆசையோடையோ இந்த சாமியை வச்சு நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு யார் வந்தாலும் உங்களுக்கு அடிக்கு மேல் அடிதான் விழுமே தவிர ஒரு நாளும் நன்மைகள் நடக்காது. அதனால் ரொம்ப குறுகிய எண்ணமாக இருக்கணும், நல்ல ஒரு மரியாதை இருக்கணும், தெய்வத்தின் மேலே பக்தி இருக்கணும். இந்த மாதிரி எண்ணங்களுடைய மட்டும் வாங்க, விஷ்ணுமாயா வந்து நிச்சயமாக இது பண்ணுவார். அதனால் விஷ்ணுமாயாவில் நல்லது தான் நடக்கும், ஒரு நாளும் தீமைகள் நடக்காது. அந்த தீமை நடந்தால் கூட உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் அந்த தீமைகள் நடக்குமே தவிர நன்மைகள் தான் நடக்கும். அதனால் நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.